பலமான காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல கண்டிப்பாக பதிவாகும். எந்த மாற்றமும் இல்லை. கனமழை தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்தில் நிச்சயம் தீவிரமாகும் நண்பர்களே. எங்கெங்கெல்லாம் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சோ அந்த பகுதிகளுக்கு தான் மிக முக்கியமாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். கன முதல் மிக கனமழை வரை ஒரு சில மாவட்டத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது கண்டிப்பாக பெய்துவிடும். ஓரிரு இடங்கள்ல நமக்கு அந்த மிக கனமழைக்கான எச்சரிக்கை நம்ம கொடுக்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கன முதல் மிக கனமழை பதிவாகும், எங்கெல்லாம் மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகும் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியும். எல்லா நாளுமே ஒரே மாதிரியே வானிலை இருக்க போறது கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு வானிலை பொறுத்த வரைக்கும் மாறிக்கொண்டுதான் இருக்கும். அதனால அடுத்து வரும் நாட்கள்ல நமக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே கடந்த சில நாட்களாக அறிவிப்புகள் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். உறுதியா கனமழை இருக்கு, எல்லா இடங்களுக்கும் மழை வர வாய்ப்பு இருக்கு. வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. என்னப்பா வெயில் இவ்வளோ கொளுத்திக்கிட்டு இருக்கு, மழை வரும்னு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்காதீங்க. கண்டிப்பா நம்ம சொன்ன தேதியில சரியாக நமக்கு மழை தொடங்கும். நீங்க ஒன்னே ஒண்ணு பண்ணுங்க, எல்லாருமே அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணுங்க. கிளிக் பண்ணல அப்படின்னா உடனடியாக அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் அதிகரிக்க போகிறது. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்தில் கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் தீவிரமடையும். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்புகள் அடுத்து வரும் நாட்கள்ல உறுதியாகி இருக்கிறது. எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகிற மே பதினான்காம் தேதி முதல் படிப்படியாக அநேக மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். பதிமூணே நமக்கு மழை தொடங்கிரும். மே பதிமூணே நமக்கு வந்து மழை வந்து தொடங்கிரும். அதாவது நாளை முதலாக படிப்படியாக இந்த மழை பொழிவுகள் ஒரு சில மாவட்டங்கள் அப்படின்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மே பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மற்றும் பதினேழாம் தேதிகளில் பெரும்பாலான மாவட்டங்கள் அப்படின்னு மாறிடும். நிறைய இடத்துல இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். அதனால வரக்கூடிய மே பதினான்காம் தேதியிலிருந்து அநேக இடங்கள்ல கனமழையும், மே பதிமூன்றாம் தேதி அதாவது நாளைய தினத்திலிருந்து பகுதியாக கனமழையும் பெய்ய ஆரம்பிச்சிடும். பல மாவட்டங்கள் உஷாராக இருங்க. எந்தெந்த மாவட்டத்தில் எந்தெந்த அளவிற்கு நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக மழை பொறுத்த வரைக்கும் பதிவாக வாய்ப்புள்ளது. அதுல குறிப்பாக கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டத்தில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்தவரை சற்று வலுவாக பதிவாக போகுது.
மே பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மற்றும் பதினேழாம் தேதி இந்த நான்கு நாட்களும் விட்டு விட்டு பரவலாக வட தமிழக உள் மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கி விட்டுரும். எல்லா பகுதிகளும் எச்சரிக்கையா இருங்க. சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் இந்த கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா அதிகரிக்கும். எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம சும்மா சொல்லலைங்க, மழை உறுதியாகி இருக்கிறது. உள் மாவட்டத்தில் மிக கனமழைக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதாவது கிருஷ்ணகிரி, தருமபுரி இரண்டு பகுதிகளும் கன முதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் மாவட்டம் முழுவதுமாகவே கனமழைக்கான வாய்ப்புகள் மே பதினாலுல இருந்து பதினெட்டுக்குள்ள இந்த காலகட்டங்களில் நமக்கு அதிக மழை பொழிவுகள் உள் மாவட்டத்துல நிச்சயம் கிடைக்கதான் போகிறது. எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனாலதான் குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்கள்னு இப்ப நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும், காற்று பலமாக வீசும். சேலம் மாவட்டங்களில் இடி மின்னல் மற்றும் காற்றுடன் கூடிய கனமழை அநேக இடங்களில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக எதிர்பார்க்க முடியும். பகல் நேர வெப்பநிலை பார்த்து ஏமாற வேண்டாம். மழை பொழிவு அதிகரிக்கும் நிச்சயமாக. கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஏற்கனவே சில இடத்தில் பரவலாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பகுதியாக சில இடத்தில் மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. அடுத்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தேதிகள் மே பதினாலுல இருந்து பதினெட்டு மற்றும் இருபதாம் தேதி வரைக்குமே கூட நமக்கு மழை தொடர்ந்து நீடிக்கும். ஒரு ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு, அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஏழு நாட்களுக்கு பரவலாக கடலோர மாவட்டங்களிலும் கனமழை எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பரவலாக இடைவிடாத மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகும். டெல்டா மாவட்டத்துல கனமழை வருமாங்கன்னு நிறைய பேர் கேக்குறீங்க. கண்டிப்பா வருங்க. ஏன்னா இத்தனை மாவட்டங்கள் மழை வரும்போது உங்களுக்கு மட்டும் மழை பெய்யாம போயிடாதா என்ன? நிச்சயமாக தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடும். டெல்டாவில் பல பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புள்ளது. அதனால எல்லா இடங்களுக்குமே நமக்கு மழை வரும். இன்று முதலாக உங்களுக்கு பகுதியான மழை பொழிவு பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நாளை நாளை மறுநாள்ல உங்களுக்கு தீவிரமான மழை பொழிவுகள் டெல்டாவிலுமே அதிகரிக்கும். சில இடத்தில் மாலை நேரங்கள், சில இடங்கள்ல இரவு மற்றும் நள்ளிரவுல இந்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். தென் மாவட்டத்துல மழை எப்படிங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தென் மாவட்டங்கள்ல பரவலாக கனமழை தீவிரமடையும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில மே பதினெட்டாம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு பகுதியாக விட்டு விட்டு கனமழை பொறுத்தவரை அதிகரிக்கும். பகுதியாக தான் இருக்கும். இன்றைக்கு பெய்த பகுதிகளில் நாளைய தினங்கள்ல மழை எதிர்பார்க்க முடியாது. பெய்யாத பகுதிகள் ஒவ்வொரு நாட்களும் நமக்கு வந்து ஒதுக்கி தான் நமக்கு வந்து பெய்யும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்துல ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதும் கனமழை கொட்டி தீர்க்காது. ஒரு சில இடத்துல இன்னைக்கு பெய்யும். பெய்யாத பகுதிகள் நாளைய தினங்களில் எதிர்பார்க்கலாம். அப்படியே நமக்கு அந்த மே இருபதாம் தேதிகளுக்குள்ள எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை சரிவர கிடைக்காம இருக்கோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழையானது பதிவாகிறோம். தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில நாட்களாக ரொம்ப தீவிரமாக காணப்பட்டு வருது. இனி வரும் நாட்கள்ல உங்களுக்கு படிப்படியாக பகுதியாக மிதமானதிலிருந்து கனமழையும் சில இடத்தில் மட்டும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதி, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை இப்போ தொடங்க இருக்கு அப்படிங்கிறதுனால விரைவில் தொடங்கிரும். ஏன்னா இப்போ அந்தமானுக்கு அருகே குறைந்த தாழ்வு பகுதிகள் எப்படி அடுத்த வாரத்துல உருவாகிறோம். ஒரு பக்கம் நமக்கு வந்து வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு தாழ்வு பகுதி நிலை கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் கேரளாவிலும் பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைகிறதுனால தமிழ்நாட்டிற்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமே தவிர நிச்சயம் குறையாதுங்க. ஏன்னா இந்த மே இறுதியில் வரக்கூடிய தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை கேரளா, கர்நாடகா மட்டுமல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களிலும் இந்த பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரம் அடைய போது. குறிப்பாக ஜூன் மாதத்துல, ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் மிக கனமழை, அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட்டுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம கொடுக்க போறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள் அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சீக்கிரமா கொடுக்க போறோம். இந்த மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். குறிப்பா அந்த மலை மலை ஒட்டி இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர், அந்த மலை ஒட்டி நிறைய பேர் இருக்கீங்க. தயவு செய்து எச்சரிக்கையா இருங்க. நிலச்சரிவு போன்றவற்றெல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். நிலச்சரிவுகள் மற்றும் வெள்ளப்பெருக்கெல்லாம் இந்த இந்த வருஷம் அதிகமாகவே தென்மேற்கு பருவமழையில காத்திருக்கு. நீலகிரி, கோவை மக்கள் சற்று கவனமாக இருக்கணும். மழை பொழிவுகள் இந்த வருஷம் நமக்கு ரொம்பவே அதிகம் இந்த பகுதிகளில். அதனால தென்மேற்கு பருவமழை எப்பயுமே தொடங்கும் போது பெருசா நமக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏதோ மிதமான மழை, கனமழை தான் ஆரம்பிக்கும். அப்புறம் நாட்கள் போக போக கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். குற்றாலம் போன்ற அருவிகள் மற்றும் தேனி, தென்காசி போன்ற இடங்கள்லாம் அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரமடைய வாய்ப்பு. தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் கனமழை தீவிரமாகிறதுனால அருவிகள்ல குளிக்க போகும்போது கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. சற்றென்று வெள்ளம் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அதற்கான வாய்ப்புகள் மே பதினான்காம் தேதியிலிருந்து இருக்கு. இப்போதைக்கு ஒரு சீரான ஒரு நீர் வரத்து அப்படிங்கிறது குற்றாலம் போன்ற அருவிகள்ல வந்து வந்து கொண்டிருக்கு. ஆனா அந்த மே பதினாலு, பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் மழை தொடர்ந்து அதிகரிக்கிறதுனால சட்டென்று ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. ஆகவே சற்றே கவனமாக இருங்க. முடிந்தவரை எல்லா மாவட்டங்களுக்கும் நம்ம வானிலை அறிக்கையை சொல்லியிருக்கிறோம். வரும் நாட்கள்ல ஒரு பெரிதளவுல ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. வானிலை பொறுத்த வரைக்கும் பெரிதளவுல ஒரு மாற்றம் ஏற்படும். வெயிலின் தாக்கம் கணிசமாக குறைந்து மழை பொழிவுகள் அதிகரிக்கும். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.